எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியோட பன்னெண்டாவது ஸ்லோகத்தை அனுபவிக்க இருக்கோம். இது வந்து அம்பிகையோட சௌந்தர்ய வர்ணனை, அதாவது அவளோட அழக புகழற ஸ்லோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். முதல்ல பதினொன்னாவது ஸ்லோகத்துல பகவத் பாதாள் ரொம்ப அருமையா ஸ்ரீசக்கரத்தோட வர்ணனையை சொல்லியிருந்தார் இல்லையா? இப்போ அம்பாளை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். ஆஹ் அம்பாளோட அழகை பத்தி வர்ணிக்கிறார். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல என்ன சொல்றார் அப்படின்னாக்க, துஹினகிரி கன்யே அப்படிங்கிறார். அதாவது என்ன அர்த்தம்? பனிமலை அரசனோட மகளே அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறார். அதுல துவதீயம் சௌந்தரியம், உன்னோட அழக வந்து எப்படி சொல்ல வர்றார் இப்போ அப்படின்னாக்க, உன்னோட அழக யாரால கூட வர்ணிக்க முடியல அப்படின்னாக்கா பிரம்மா, பிரகஸ்பதி, விஷ்ணு, இந்திரன் இவாளால கூட வந்து வர்ணிக்க முடியாத அளவுக்கு இவெல்லாம் வந்து ரொம்ப பெரிய கவி அப்படின்னு சொல்றா. ஸோ இவாளாலேயே வர்ணிக்க முடியல அப்படிங்கிறார். ஏன் பிரம்மாவை முதல் பிளேஸ்ல வச்சிருக்காரு அப்படின்னா, பிரம்மாவோட பத்தினி வந்து வாக்தேவியா இருக்கக்கூடிய சரஸ்வதி. ஸோ வாக்தேவியே கூட இருக்கும்போது கூட இவரால வந்து அம்பாளோட ஒரு அழகை வந்து இவ்வளவுதான் அப்படின்னு வர்ணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால உன்னோட அழக சொல்றதுக்கு அவெல்லாம் பிரயத்தனம் பண்றா, ஆனா கூட அவளால முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்ததாக பார்க்கணும் அப்படின்னாக்கா, அஹ் தேவலோகத்து பெண்கள் அவெல்லாம் இருக்கா இல்லையா, ஆஹ் அவெல்லாம் என்ன பண்றாளாம், அதாவது ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை இவாள்லாம் இருக்காளே, இவாள்லாம் என்ன பண்றான்னா உன்னோட அழகை பார்க்கணும் அப்படின்னு தவம் பண்றாளாம். அந்த தவம் பண்ணா கூட அந்த பாக்கியம் முழுசா அவளுக்கு கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிறா. வேணும்னா மனசால கொஞ்சம் அனுபவிச்சுக்க கூடிய பாக்கியம் தான் அவளுக்கு கிடைக்கிறதே தவிர அவளாலையும் உன்னோட வந்து அழகை வந்து முழுசா அனுபவிக்க முடியல. அதாவது அம்பாளோட அழகை வர்ணிக்கிறதுக்கு யாராலையுமே முடியறது இல்லையே அப்படின்னு சொல்றா. அடுத்ததாக என்ன பண்றா அப்படின்னாக்க, இவாள்லாம் வந்து ஏதோ ஒரு சரி உவமானமாவது வச்சு ஒரு எக்ஸாம்பிளாவது வச்சு சொல்லலாமா அப்படின்னு அதுக்கும் நிறைய உவமானங்கள் தேடுறாளாம். ஆனா அதுவும் முடியல, அந்த பிரயத்தனமும் வீணா போச்சு அப்படிங்கிறா. ஸோ இந்த அம்பாளோட அழக யாருதான் முழுசா பார்த்திருக்கா, அம்பாளோட அழகை யாருக்கு தான் அவ முழுசா காட்டியிருக்கா அப்படின்னா, தன்னோட பத்தியா இருக்கக்கூடிய காமேஸ்வரன் கிட்ட மட்டும்தான் தன்னோட சௌந்தரியத்தை அம்பாள் காமிச்சிருக்கா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல புரியறது. ஸோ காமேஸ்வரனால மட்டும்தான் அம்பாளோட அழகை முழுக்க பார்க்க முடியுமா? நம்மளுக்கெல்லாம் பக்தர்களுக்கெல்லாம் அம்பாள் தன்னோட கருணையை நிறைய கொடுப்பாளே தவிர அழகு அவ்வளவா வந்து நம்மளால சொல்ல முடியாது. நம்மளோட கண்களுக்கோ இல்லை நம்மளோட வாக்குனாலேயோ மனசுனாலேயோ அம்பாளோட அழகை இவ்வளவுதான் அளவிட்டு சொல்லிட முடியாதாம். அதை தான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றா. ஊமையவே பேச வைக்கக்கூடிய ஸ்லோகம் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால யாருக்கெல்லாம் பேச்சுல தடங்கள் இருக்கோ இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் காமேஸ்வர ஜாத சௌபாகிய மார்தவோரு துவயான்விதா, அதாவது காமேஸ்வரரால மட்டுமே பார்க்கக்கூடிய சௌந்தரியம்.
நிஸ்துலா அப்படின்னாக்க இவளுக்கு நிகர் இவளே மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இவளுக்கு உவமானமா வேற எதையும் சொல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து மகாலாவண்ய சேவதிகி, அழகு பெட்டகமாகவே இவ தான் இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி, மகா திரிபுர சுந்தரி, இதெல்லாமே இதுக்கு வந்து ஈக்குவலண்டா சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள். இதோட நிவேதனம் வந்து தேன்.
त्वदीयं सौन्दर्यं तुहिनगिरिकन्ये तुलयितुं कवीन्द्राः कल्पन्ते कथमपि विरिञ्चि प्रभृतयः। यदा लोकौत्सुक्यात् अमरललना यान्ति मनसा तपोभिर्दुष्प्रापम् अपि गिरिशसायुज्य पदवीम्। त्वदीयं सौन्दर्यं तुहिनगिरिकन्ये तुलयितुं कवीन्द्राः कल्पन्ते कथमपि विरिञ्चि प्रभृतयः। यदा लोकौत्सुक्यात् अमरललना यान्ति मनसा तपोभिर्दुष्प्रापम् अपि गिरिशसायुज्य पदवीम्।